ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து சூரியன் வந்து விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது வந்து எப்போ அப்படின்னு கேட்டால் இங்கிலீஷ் மாதத்தில் வந்து நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபதாம் தேதி கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வர்றார். கார்த்திகை இருபதுங்கிறது வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி ராத்திரி இர டிசம்பர் ஆறாம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும் கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும் விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது வந்து லௌகீகத்தில் நம்ம பயன்பட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் வந்து இது இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறார். அதே சமயம் சுக்கிரன் இருபத்தி ஆறாம் தேதி நவம்பர் இருபத்தி ஆறு கார்த்திகை பத்தாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்கரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி ஆறாம் தேதி விடியற்காலையில் கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு ஆறாம் தேதி விடியற்காலை புதன் புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் செவ்வாய் பகவான் டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை இருபத்தி ஒன்று அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேர் பார்வை, நேரடி பார்வையில் வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினஞ்சு கார்த்திகை இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் நாலு கார்த்திகை பதினெட்டு அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் உச்சி மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் இருபத்தி இருபது தேதி, இருபத்தி நாலு தேதி, இருபத்தஞ்சி தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்கள். ஏழாம் இடத்துல இருக்கிற குரு இந்த மாத பிற்பகுதியில் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஆறாம் இடத்துலேருந்து உங்களுடைய பத்து, பன்னெண்டு, ரெண்டு ஆகிய இடங்களை பார்க்க போகிறார்.
இதில் பத்தாவதுக்கு லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வரார். இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து சில செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். வீண் செலவுகள், வழக்கு சார்ந்த செலவுகள், உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள். இந்த பெட் அனிமல்ஸ், உங்கள் வீட்டில் டாக்ஸ் இருக்குது, இந்த கேட்ஸ் இருக்குது, இல்லை வந்து வேறு ஏதாவது பெட் அனிமல்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது சம்பந்தமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றுமே இல்லை, நீங்கள் வண்டியை நிறுத்தி வச்சுருப்பீங்க, எவனாவது ஒருத்தன் வண்டியை இடிச்சிட்டு போயிடுவான், அதில் செலவு உங்களுக்கு. இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாயோ பூனையோ எங்கேயாவது வெளியில் பக்கத்து வீட்டுக்கு போகிறது, அவங்க வீட்டில் போயிட்டு ஏதாவது ஒரு சங்கடத்தை பண்ணிகிட்டு வந்துடுது, ஏதாவது ஒரு பொருளை கடிச்சிட்டோ இல்லை ஒரு கிழிச்சு போட்டோ வந்துடுதுன்னா அதுக்கு நீங்கள் செலவு ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ which means that இந்த மாதம் உங்களுக்கு இந்த பெட் அனிமல்ஸ்னாலேயோ வண்டி வாகனம் வீடு போன்ற விஷயங்களாலோ நிலம் சார்ந்த நிலத்தை வாங்கி போட்டிருப்பீங்க எங்கேயோ கிராமத்து ஓரமாக ஒரு ஒரு ஊருக்கு ஊரோரம் காணிங்கிற மாதிரி, அதில் வந்து ஏதாவது ஒரு சிக்கல் வரும். அந்த நிலத்தை உங்கள் பேரில் தான் இருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக சில செலவுகள், இப்படிப்பட்ட செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், தசமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், அதாவது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் நவம்பர் மாதம் இருபது கார்த்திகை பத்தாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்துக்கு வராரு. இந்த லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிரன் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய செய்யக்கூடிய வேலையிலே ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். இப்போ அந்த தடுமாற்றம் விலகும் சூழ்நிலை ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு மதிப்பு மரியாதை உயருகின்ற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்திலிருந்து நான் இரண்டாம் பதினொன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறாரு. இந்த பதினொன்றாம் இடம் மதிப்பு மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த அரசாங்க அதிகாரியாலேயோ இல்லை எந்த அரசு துறையாலேயோ இந்த கலைத்துறை நண்பர்கள், இந்த பெண்கள் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் சிக்கல் ஏற்பட்டதோ அதே துறையாலேயோ அதே அரசு அதிகாரியாலேயோ உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். உங்களை பற்றி பெருமையாக பேசுவார். ஸோ உங்கள் இழந்த மரியாதை மீட்டெடுக்கும் மாதமாக இருக்கும். செலவு ஒரு பக்கம் இருக்கும், இந்த மாதிரி கௌரவம் மரியாதை இதெல்லாம் பரவாயில்லப்பா, இது வருது செலவு தானே பரவாயில்ல, எப்படி சம்பாதிச்சுக்கலாங்கிற ஒரு வைராகியத்தில் இருப்பீங்க. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வெற்றிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். என்ன ஒரே ஒரு சங்கடம்னா முன்கோபம் ஜாஸ்தி ஆகும். உங்கள் கோபம் செலவுகளை ஏற்படுத்தும், உங்கள் கோபம் விரயத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதம் மகர ராசியில் பிறந்தவங்க கோபப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். நீங்கள் கோபப்படுறதுனால என்ன பிரச்சனை ஆறுது அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோபத்தினால், அதாவது உங்களுக்கு வந்து கோபப்படாமல் இருந்தீங்கன்னா லாபம். கோபப்பட்டீங்க, கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டீங்க, if you get angry you are the loser. அதற்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும்னா திருத்தணி முருகனை வழிபட வேண்டும். திருத்தணி முருகனை திருத்தணி முருகன் வழித்துணை வருவான். எதுக்கு வருவான்? நியாயமான வழியில் நீங்கள் போகணும், கோவப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. முருகனை வழிபடுவோர் கைவிடப்படார். திருத்தணி முருகன் உங்களுக்கு துணை இருப்பான். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த ப பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.